வணக்கம். மற்றவர்களின் துன்பங்களையும் துயரங்களையும் கண்டு உருகிய மனம் மாரடைப்பின் கடைசி நிமிடத்தில் கூட அழுகாதே பாப்பா என்றாயே. பணிச்சுமை இதயத்தை அடைக்க வாழ்வுகள் முழுவதும் மூட முடியாமல் திணற, மனச்சுமையும் வெளிவர முடியாமல், இதயம் தன் இயல்பு நிலைக்கு வர முடியாமல் ஆங்காங்கே அடைப்பை ஏற்படுத்தி இதயத்தில் தாங்க முடியாத வலியை உண்டாக்கியது. கருப்பி என உன்னை பலர் காயப்படுத்தி ஒதுக்கினாலும் மனம் முழுதும் வெண்மையாய் எங்கள் இதயங்களில் ஒட்டிக்கொண்ட அழகான தேவதையே சித்தி. உன்னிடம் பேசினாலே அந்த தென்றல் வருடியதைப் போல ஒரு பாசத்தை கண்டோம். கருணைக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தாய். உன் இதய வாழ்வுகள் சரியாக மூடவில்லை, இரத்தம் கசிகிறது என ஒரு காரணம் கூறி அந்த காலனும் கஷ்டப்படக்கூடாது என நினைத்து முகவரி சொல்லாது காற்றில் கலந்தாயே. ஒரு சகுந்தலை பறவையாய் எங்கள் இதயங்களை வெறுமையாக்கி காற்றில் கலந்தாயே, எங்களை விட்டு சென்றாயே எங்கள் சகுந்தலா சித்தியே. மற்றவர்களுக்காக துடித்த உன் இதயம் உனக்காக துடிக்க மறந்ததே. கனத்த இதயத்துடன் காத்து கிடக்கிறோம், நீ ஒரு நாள் வருவாய் என, நீ வருவாய் என. நீ ஊருக்கு சென்றிருப்பதாகவே நாங்கள் நினைக்கிறோம். என்றாவது ஒரு நாள் நீ வருவாய் என. என் சித்தியான என் அம்மாவே.